ஹாய் எங்கிட்ட பிஹைண்ட் மீ நேயர்களுக்கு இன்றைக்கு வந்து நான் உங்களோட வந்து ஒரு இம்பார்ட்டன்டான விஷயத்தை வந்து ஷேர் பண்ண போறேன். அதாவது வந்து இயற்கையில உருவாக்கின எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிவடைஞ்சு வருது அப்படின்னு கூட சொல்லிக் கொள்ளலாம். இதுக்கு காரணம் வந்து பல இருந்தாலுமே கூட அதுகளை வந்து நாங்க யாருமே வந்து கண்டுக்கிறது இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நிறைய மனிதர்கள் வந்து இதை அவதானிச்சாலுமே கூட பலர் வந்து இப்ப வரைக்கும் அவதானிக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன் இப்படி சொல்றேன்னு சொன்னா வந்து இந்த டெக்னாலஜி வளர்ச்சி தான் வந்து இதுக்கு காரணம் என்று கூட சொல்லலாம். இந்த டெக்னாலஜி வளர்ச்சியால வந்து ஒருத்தருக்கு வந்து நின்று பார்த்து ஒரு விஷயத்தை வந்து கண்காணிக்கிறது கூட டைம் இல்லாம அவ்வளவுத்துக்கு வந்து ஓட வலிக்கிட்டாங்க மனிதர்கள். மோஸ்ட்லி வந்து எல்லாருமே வந்து பார்த்திருப்பீங்க, இந்த தமிழ் சினிமாவுல ரஜினிகாந்த் நடிச்ச டூ பாயிண்ட் ஓ வந்து இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து ரிலீஸ் ஆகிறது மட்டும் இல்லாம அஞ்சூறு கோடிக்கு மேல பட்ஜெட் எடுக்கப்பட ஒரு பெரிய படம் அப்படின்னே சொல்லலாம். இந்தியாவில் எடுக்கப்பட்டிருக்க மிக விலை உயர்ந்த படங்கள்ல வந்து இந்த படம் உண்டு அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் வந்து சொல்றாங்க. நிறைய தகவலும் வந்து அதான் சொல்லுது. இந்த படத்தை வந்து இயக்கின சங்கர் வந்து வெறும் இந்த படத்தை வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்காக மட்டும் எடுக்காம வந்து சமூகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு பெரிய விழிப்புணர்வையே கொண்டு வந்திருக்கு இந்த படத்தின் மூலம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். என்னடா சினிமா பத்தி எல்லாம் கதைகள் அப்படின்னு எல்லாம் வந்து யோசிக்காதீங்க. இப்படி ஏன் நான் சொல்றேன்னு சொன்னா இதுக்கு ஒரு முக்கிய காரணமே இருக்குது. அதாவது இந்த பறவைகள் விலங்குகள் அழியறது தான் இதுக்கு காரணமே. இந்த படத்துல வந்து சொல்லியிருப்பாங்க, மொபைல் போன் இந்த டவர்ல இருந்து வரக்கூடிய அந்த ரேடியேஷனால வந்து சிட்டுக்குருவிகளும் அதே மாதிரி மற்ற பறவைகளுமே வந்து அழிவடைந்து வருது அப்படின்னு சொல்லி. உண்மையா சொல்ல போனா இந்த படத்துல இருந்து நாங்க எல்லாருமே வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் வந்து நிறைய இருக்குது. அதாவது வந்து this world is not for only humans அப்படின்ற இந்த வாக்கியம் தான். அது மட்டும் இல்லாம நாங்க எல்லாருமே வந்து இந்த கதையை வந்து கேள்விப்பட்டிருப்போம். இருநூற்றி முப்பது மில்லியன் வருஷத்துக்கு முதல்ல வந்து தோன்றின முதல் உயிரினம் தான் வந்து இந்த டைனோசர் அப்படின்னு சொல்லி. மனுஷர்களாகிய நாங்க வந்து இந்த டைனோசரை வந்து பார்த்திருக்கிறோமா கண்ணாலேன்னு சொன்னா வந்து இல்லவே இல்லை. ஆனா தகவல்களும் ஆய்வுகளும் வந்து சொல்லுது அப்படின்றதுக்காக வந்து அந்த விஷயத்த வந்து நாங்க இப்பவுமே வந்து உண்மையா இருக்குது, உண்மையா இருந்திருக்கு அப்படின்றத வந்து நாங்க நம்புறோம். அதே மாதிரிதான் இந்த விஷயமும். ஒரு உண்மையை சொல்ல போனோம்னு சொன்னா விலங்குகளும் பறவைகளும் வந்து அழிவடைய ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படின்னு சொன்னாலே வந்து அடுத்ததா வந்து மனித இனத்துக்கு தான் வந்து ஆபத்து வரப்போகுதுன்றது அர்த்தம். சோ மனிதர்களாகிய நாங்க வந்து எப்பவும் விலங்குகள் பறவைகள்லானே அழியுது, எங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லையே இதால அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காம விலங்குகள் பறவைகள்ன்ற உயிர்களும் வந்து உயிர் தான்ன்றதை வந்து நினைவுல கொண்டு அதுகளையும் வந்து காப்பாத்துறதுக்கு நாங்க ட்ரை பண்ணணும். அது மட்டும் இல்லாம இந்த ரேடியேஷன் அப்படின்றது வந்து பறவைகள் விலங்குகளை மட்டும் பாதிக்காது, மனித இனத்தையும் தான் பாதிக்கும். டெக்னாலஜி வளர்ச்சின்றது வந்து ஆபத்துகள் நிறைய இருந்தாலுமே அதே மாதிரி நன்மைகளும் நிறைய இருக்குது. நாங்க எல்லாரும் அதால நிறைய நன்மைன்னு தான் நினைக்கிறோம். ஆனா அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த டெக்னாலஜியின் பாதிப்புகளை பத்தி யோசிக்கிறது இல்ல. சோ இந்த பதிவானது வந்து உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் வந்து எடுக்கப்பட்டதாக இருக்கிறது. இது மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸை வந்து அறிஞ்சு கொள்றதுக்கு வந்து எங்களோட பிஎம் தமிழ் ஸ்ரீலங்கா சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவாக உங்களை மீட் பண்ணும் வரைக்குமே உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் ராகவி.